கடல் ஒன்றும் உள்ள போல, பயப்பட தேவையில்ல தரும்.
ரெட்டை கடல் ஓட்டு.
ரெட்டா கடை போட்டி குளிக்கிறார்கள் வாங்க. நம்மள ஓ பவளப்பாறையெல்லாம் தெரியுது, எடுக்கிறார்கள், வரலாம் வாங்க வடியா.
இல்ல தம்பி.
இந்தா நம்மளுக்கும் கடல் வடியா கிடக்கு.
லைட் அடியாண்டா ஐசோ. கங்கடியண்டா அடிச்சிக்கானி.
தெரியுதாடா?
நம்ம ஓடுவோம்.
அடே இங்க ஒன்றும் போகலடா, தண்ணி தான்டா இருக்கு. இந்த வீடியோ நீ காட்டுங்கண்ணா. இதை விட எப்படிண்ணா கடல்ல போறேன், உள்ளுக்கு போறேன்டா. சும்மா கரை கொஞ்சம், கரையில கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு, அவ்வளோதான். இல்லை தான்டா இது.